Hi friends, welcome to Malathi kitchen. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. கடாய் காஞ்சிட்டுருக்கு. வடை சுடுறதுக்கு வெங்காய வடை, உளுத்தம்பருப்பு வெங்காய வடைங்க. உளுத்தம்பருப்பு 1.5 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் ருப்பிட்டேங்க. ஆழாக்கு பருப்பு இந்த அளவுக்கு ருப்பினா கரெக்டாக இருக்கும். வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு உப்பு கிரைண்டரில் ருப்பும் போதே உப்பு போட்டேங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது வடை தட்டி போட்டுடலாம். பால் கவர்னாலும் அதுலேயே போடலாம். இப்போ நான் டீ வடிகட்டுறதுல இருக்குங்க, அதில் போடுறேன், ஈஸியாக வரும் அது. இந்த மாதிரி வச்சுட்டு வடை தட்டி போட்டுடலாம். ஒட்டாமல் வரும். எனக்கு இப்படியே பழகிடுச்சு. இந்த இதில் இது டீ வடிகட்டுறது இந்த மாதிரிலாம் போட்டு பழகிடுச்சு. பால் கவர்னால் அந்த அளவுக்கு எனக்கு ஈஸியாக வரமாட்டேது. வடை தட்டி போட்டுடலாம். அப்படியே தண்ணி அதிகமாகிடுச்சு ருப்பும்போது கிரைண்டர்லனா அப்புறமா பச்சரிசி மாவு இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மைதா மாவு 2 ஸ்பூன் போட்டுட்டு கலந்துக்கலாம். நான் இப்போ ருப்பின அளவே கரெக்டாக இருந்ததுங்க பதம், அதனால் எதுவும் போடலை. இல்லைன்னா எண்ணெய் குடிச்சிரும். அதனால் கரெக்டான அளவு தண்ணி ஊற்றி ருப்பிக்கலாம். வடை வந்துச்சு, திருப்பிடலாங்க. சூப்பராக இருக்கும் வெங்காய வடை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், வந்துச்சுங்க வடை. கிறிஸ்பியான வடை ரெடி ஆயிடுச்சு. வெங்காய வடை. எந்த அளவுக்கு பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். Okay, thank you.